தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஜோதிட கணிப்பு பெண்களுக்கும் அப்படியே பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக பொருந்தாதுங்க. ஆண்களுக்கு பலன் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குங்க, பெண்களுக்கு ஒரு பலன் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குங்க. பொதுவாக சூரியனும் செவ்வாயும் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் ஆளுமை அதிகமாக கொடுக்கும். அரசு பதவி பொறுப்புகள் அங்கம் வகிக்கிற வாய்ப்புகள், காவல், இராணுவம், மருத்துவம், இந்த மாதிரி அதிகார பொறுப்புகள் அங்கம் வகிக்கிற ஒரு வாய்ப்புகள் கொடுக்குங்க. செவ்வாய் சூரியன் நெருப்பு கிரகம் இல்லையா? இதே செவ்வாய் சூரியன் பெண்ணுடைய ஜாதகத்தில் 2, 7, 8, 12ஆம் இடங்கள் இருந்தால் அந்த பெண் இளமிலேயே கணவனை இழக்கும் நிலைகளும் கொடுத்து போடுங்க. அந்த மாதிரி ஒரு கிரகங்கள் தான் இருக்கிற வீடு அமைப்புகள்ன்றது ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி ஆண் ஜாதகத்தை பலன் ஒரு டைப்பாக சொல்லணுங்க, பெண் ஜாதகத்தை ஒரு பலன் டைப்பாக சொல்லணுங்க, ருது ஜாதகத்தையும் ஒரு பலன் டைப்பாக சொல்லணுங்க, இறப்பு ஜாதகத்தையும் ஒரு பலன் ஒரு டைப்பாக சொல்லிக்கோணுங்க. எல்லாமே ஒரே மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க. பலன்கள் அப்படிப்பட்டது வெவ்வேறு நிலைகளை பலன்கள் சொல்லணுங்க. ஒரே கிரகம்தான், ஒரே அமைப்புகள் தான். ஸோ அந்த பலன்கள் சொல்கிறது வந்து வித்தியாசப்பட்டு சொல்லணுங்க, ஒரே மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க. இப்போ ஒரே அரிசி தாங்க, நம்ம என்ன செய்கிறோம், சாதம் செய்கிறோங்க, அப்புறம் தக்காளி சாதம் செய்கிறோம், வெஜிடபிள் செய்கிறோம், பிரியாணி செய்கிறோம், அந்த மாதிரி தாங்க. அங்கே ருசிகள் வேறுபடுங்க, சொல்கிற பலன்கள் சொல்லும் நபர்களை பொறுத்தே உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு அனைவருக்கும் சொல்லுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.